நம்ம பதினேழாவது ஐபிஎல் சீசனோட அறுபத்தி ஓராவது மேட்சான Chennai Super Kings versus Rajasthan Royals match நடந்த சாதனைகள் சோதனைகள் வேதனைகளை பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் மதுரை குருவி. பதினேழாவது ஐபிஎல் சீசனோட அறுபத்தி ஓராவது மேட்ச் என்ன Chennai Super Kings versus Rajasthan Royals match எங்க நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை சூப்பர் கிங்ஸோட ஹோம் கிரவுண்டான சேப்பாக் ஸ்டேடியத்தில் இந்த ஒரு மேட்ச் நடந்துச்சுன்னு சொல்லணும். இந்த ஒரு மேட்ச்ல டாஸ் ஜெயிச்ச ராஜஸ்தான் ராயல்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா பேட்டிங்கை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. எதனால நீங்க பேட்டிங்கை செலக்ட் பண்ணி சஞ்சு சாம்சன் கேட்டப்ப சஞ்சு சாம்சன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஒரு பிச்சு டீசென்டான பிச்சு, இந்த ஒரு பிச்சில் டியூ வராது. மட்டும் இல்லாம கிளைமேட் கண்டிஷன் சேஞ்சஸ்லாம் பார்த்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிக்கிட்டோம். நாங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டோம், ஒரு கண்டிஷன் எங்களுக்கு அடாப்ட் ஆயிருச்சுன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. மட்டும் இல்லாம இந்த ஒரு மேட்ச்ல பார்த்தோம்னா எங்க பிளான் படியே போக போறோன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ருத்ராஜ் கெய்க்வாட் கேட்கும்போது ருதுராஜ் கெய்க்வாட் என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தோம்னா இந்த ஒரு பிச்சில் பார்த்தோம்னா டியூ வராது, அவுட் இந்த மேட்ச் இதே மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. மட்டும் இல்லாம இந்த ஒரு பொசிஷன்ல இருக்கும்போது எல்லாமே அமைதியா இருக்கணும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ டீம் மேட்ஸ் எல்லார்ட்டையும் பேசியிருந்தேன், எந்தெந்த இடத்துல நம்ம டெவலப் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம், ஏற்ற மாதிரி எக்ஸிகியூஷன் இந்த ஒரு மேட்ச்ல இருக்கும்னு சொல்லியிருந்தாரு. ஒரு மேட்சை பத்தி ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு மேட்ச் சிஎஸ்கேக்கு வாழ்வா சாவான்னு இருந்தது. சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த ஒரு மேட்சை பார்த்தோம் அப்படின்னா டாக்டிக்கலா வின் பண்ணிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இதை தவிர்த்து இந்த மேட்ச்ல நடந்த எல்லாத்தையும் நம்ம சாதனைகள் சோதனைகள் வேதனைகள் பக்கத்துல பார்க்கலாம். மேட்சோட சாதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா சூப்பர் கிங்ஸ் சேப்பாக்கத்துல தங்களோட ஐம்பதாவது வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க. மட்டும் இல்லாம ரவிச்சந்திரன் அஸ்வின் பார்த்தோம்னா தன்னோட ஐம்பதாவது விக்கெட்டை சேப்பாக்கத்துல எடுத்திருக்காரு. மட்டும் இல்லாம ட்ரெண்ட் போல் பார்த்தோம்னா நூறாவது ஐபிஎல் மேட்சை விளையாண்டுருக்காரு. ஜாஸ் பட்லர் பார்த்தோம் அப்படின்னா ஓப்பனரா ஐபிஎல்ல மூவாயிரம் ரன்களை கடந்திருக்காரு. அது போக சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த ஒரு மேட்ச்ல ஜெயிச்சு பிளே ஆஃபோட ரேஸ்ல அலைவா இருக்காங்கன்னு சொல்லணும். ஒரு மேட்ச்ல அதிகபட்சமா ரன் அடிச்ச பிளேயர்ஸ்லாம் யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ராஜஸ்தான் ராயல்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா ரியான் பராக் முப்பத்தஞ்சு பாலுக்கு நாற்பத்தி ஏழு ரன் அடிச்சிருந்தாரு. த்ருவ் ஜுரேல் பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு பாலுக்கு இருபத்தி எட்டு ரன். எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒரு பாலுக்கு இருபத்தி நாலு ரன். ஜாஸ் பட்லர் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சு பாலுக்கு இருபத்தி ஒரு ரன். சஞ்சு சாம்சன் பார்த்தோம் அப்படின்னா பத்தொன்பது பாலுக்கு பதினஞ்சு ரன் அடிச்சிருந்தாங்க. சூப்பர் கிங்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா ருதுராஜ் கெய்க்வாட் நாற்பத்தி ஒரு பாலுக்கு நாற்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருந்தாரு. ரச்சின் ரவீந்திரா பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு பாலுக்கு இருபத்தி ஏழு ரன். டேரில் மிட்செல் பார்த்தோம் அப்படின்னா பதிமூணு பாலுக்கு இருபத்தி ரெண்டு ரன். சிவம் துபே பார்த்தோம் அப்படின்னா பதினோரு பாலுக்கு பதினெட்டு ரன். சமீர் ரிஸ்வி பார்த்தோம் அப்படின்னா எட்டு பாலுக்கு பதினஞ்சு ரன். மொயின் அலி பார்த்தோம் அப்படின்னா பதிமூணு பாலுக்கு பத்து ரன் அடிச்சிருந்தாங்க. மேட்ச்ல அதிகபட்சமா விக்கெட் எடுத்த பிளேயர்லாம் யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை சூப்பர் கிங்ஸ்ல சிமர்ஜித் சிங் பார்த்தோம் அப்படின்னா நாலு ஓவர் போட்டு இருபத்தி ஆறு ரன் கொடுத்து மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. அதுக்கப்புறமா துஷார் தேஷ்பாண்டே பார்த்தோம் அப்படின்னா நாலு ஓவர் போட்டு முப்பது ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. ராஜஸ்தான் ராயல்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா நாலு ஓவர் போட்டு முப்பத்தஞ்சு ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு அஸ்வின். போக நன்றி பர்கரும் சேஹலும் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒவ்வொரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. மட்டும் இல்லாம ஜடேஜா ஒரு விக்கெட் எடுத்தாரு. அவர் யார் விக்கெட் எடுத்தாருன்னு பார்த்தோம்னா தன்னை தானே விக்கெட் எடுத்துக்கிட்டாரு. இதை பத்தி நம்ம வேத இதை பத்தி நம்ம வேதனைகள் பக்கத்துல பார்க்கலாம். ஒரு மேட்ச்ல எக்கனாமிக்கா பவுலிங் போட்ட பவுலர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு ஜடேஜா பார்த்தோம் அப்படின்னா நாலு ஓவர் போட்டு இருபத்தி நாலு ரன் கொடுத்து விக்கெட் எடுக்காம இருந்தாரு. ஜடேஜாவோட ஒரு விக்கெட் பொறுமை பொறுமை நான் வேதனைகள்ல சொல்றேன். அப்புறமா யார் எக்கனாமிக்கா போட்டிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா சிமர்ஜித் சிங் நாலு ஓவர் போட்டு இருபத்தி ஆறு ரன் கொடுத்து மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. அதே மாதிரி ஆர் ஆர்ல பார்த்தோம் அப்படின்னா ஆவேஸ் கான் ரெண்டு ஓவர் போட்டு பன்னெண்டு ரன் கொடுத்திருந்து விக்கெட் எதுவும் எடுக்காம இருந்தாரு. அதுக்கப்புறமா செஹல் பார்த்தோம் அப்படின்னா நாலு ஓவர் போட்டு இருபத்தி ரெண்டு ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. இது எல்லாமே தான் இந்த மேட்சில் நடந்த சாதனைகள். இந்த மேட்ச்ல நடந்த சோதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மேட்ச்ல ஆர்ஆருக்கு வெறும் அஞ்சு விக்கெட் போயிருந்தாலும் கூட அவங்களோட ஸ்ட்ரைக்கிங் ரேட் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே கம்மியாக தான் இருந்துச்சு. அவங்க இதில் அதிகபட்சமாக ரன் அடிச்சது யாருன்னு பார்த்தோம்னா ரியான் பராக் தான் நாற்பத்தி ஏழு ரன் அடிச்சாரு. பிச்சு ஸ்லோவா இருந்ததுனாலையும் ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய பவுண்டரிஸ் தூரமா இருந்ததுனாலையும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிரவுண்டில் சிக்ஸ் ஃபோர் போறதே ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. ஓடி ஓடி தான் ரன் எடுத்தாங்கன்னு சொல்லணும். மீறி பெரிய ஷாட்டுக்கு போனோம் அப்படின்னா மிஸ்டைம் ஆகி கேட்ச் ஆகி ரெண்டு பக்கமும் அவுட் ஆகியிருந்தாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸோட சூப்பரான பவுலிங்கும் அவங்களோட ஸ்லோவான ரன் ரேட்டும் தான் மஸ்ட் வின் மேட்ச்னு இருந்த மேட்சை டஃபா இல்லாம ரொம்ப ஈஸியாக கொடுத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். நூத்தி நாற்பத்தி ஒண்ணுக்கு அஞ்சு விக்கெட் இழந்திருந்தாங்க ஆர்ஆர். அது மட்டும் இல்லாம பிளேல பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே நிதானமா ஆடினாங்கன்னு தான் சொல்லணும். ஆறு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு ரன் தான் அடிச்சிருந்தாங்க. கரெக்டா பவர் பிளே முடிஞ்சோடனே பார்த்தோம் அப்படின்னா யஷஸ்வி ஜெய்ஸ்வால் அவுட் ஆனாரு. அதுக்கப்புறம் ஜோஸ் பட்லர் அவுட் ஆனாரு. அதுக்கப்புறம் சாம்சன் அவுட் ஆனாரு. ஆர்ஆர் எவ்வளவு ஸ்லோவா விளையாடி இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பதினாறாவது ஓவரோட முடிவுல தான் அவங்களுக்கு நூறு ரன்னே வந்துச்சு. இருபதாவது ஓவர்ல பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு விக்கெட்டை விட்டு இருந்தாங்க. மட்டும் இல்லாம அந்த இருபதாவது ஓவர்ல அடிச்ச அந்த பத்து ரன்னுனால தான் ஆர்ஆருக்கு நூத்தி நாற்பத்தி ஒன்னே வந்துச்சு. அதே மாதிரி சிஎஸ்கே பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பவர் பிளேலயே ஒரு விக்கெட் இழந்துட்டாங்க ரச்சின் ரவீந்திராவோட விக்கெட்டை. அதுக்கப்புறமா ஏழாவது ஓவர்ல டேரில் மிட்செல், பதினோராவது ஓவர்ல மொயின் அலி, பதிமூணாவது ஓவர்ல சிவம் துபே, பதினஞ்சாவது ஓவர்ல பார்த்தோம் அப்படின்னா ரவீந்திர ஜடேஜாவும் அவுட் ஆயிருந்தாரு. ரவீந்திர ஜடேஜாவோட இந்த மேட்ச் நடந்த ஒரு ரன் அவுட் தான் ரொம்ப குரூஷியலான இதுன்னு சொல்லணும். என்னதான் டோட்டல் நூத்தி நாற்பத்தி ஒன்னா இருந்தாலும் கூட சென்னை சூப்பர் கிங்ஸ் இதை சேஸ் பண்ணது பார்த்தோம் அப்படின்னா பத்தொன்பதாவது ஓவரோட ரெண்டாவது பாலா இந்த ஒரு மேட்ச் ஒரு ஸ்கோரை சேஸ் பண்ணி வின் பண்ணாங்கன்னு சொல்லணும். அதனால சென்னை சூப்பர் கிங்ஸ் நூத்தி நாற்பத்தி ஒன்னு எவ்வளவு பெரிய ஸ்கோரா தெரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தோம்னா மேட்ச் டேன் ஓவர் ஆகிற நேரத்துல பார்த்தோம் அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் பிளேயர்ல அடுத்தடுத்து அவுட் ஆகிட்டு இருந்தாங்க. ரெகுலர் இன்டர்வல்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் விக்கெட் விழுந்ததுனால தான் உங்களுக்கு இந்த ஒரு ஸ்கோரே இவ்வளவு தூரம் போயிருக்குன்னு சொல்லணும். ரெண்டு டீமும் பார்த்தோம்னா ஓவர் வாரி எவ்வளவு ரன் அடிச்சிருக்காங்க, எவ்வளவு விக்கெட் விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆறு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு ரன் எடுத்து விக்கெட் இழக்காம இருந்தாங்க. அதே ஆறு ஓவர் மார்க்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ஆறு ரனுக்கு ஒரு விக்கெட்டை விட்டுருந்தாங்க. அதே மாதிரி ஆர் ஆர் பார்த்தோம் அப்படின்னா ஏழு டு பதினஞ்சு ஓவர் மார்க்ல பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு ரன் அடிச்சு மூணு விக்கெட் விட்டுருந்தாங்க. அதே மார்க்ல சிஎஸ்கே பார்த்தோம் அப்படின்னா அறுபது ரன் அடிச்சு மூணு விக்கெட் விட்டுருந்தாங்க. பதினாறு டு இருபது ஓவர் மார்க் பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஏழு ரனுக்கு ரெண்டு விக்கெட் விட்டுருந்தாங்க ஆர் ஆர். சூப்பர் கிங்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அதே ஓவர் மார்க்ல பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்பது ரன் எடுத்து ஒரு விக்கெட் விட்டுருந்தாங்க. இப்ப முதல் பதினஞ்சு ஓவர்ல பார்த்தோம் அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் சேஸ்ல ஹெட்டா இருந்தாலும் கூட முக்கியமான நேரத்துல எடுக்கப்பட்ட விக்கெட்ஸ் எல்லாம் தான் சென்னையோட ரன் சேசிங்க ஸ்லோ ஆக்கிருச்சுன்னு சொல்லணும். அதான் ஸ்லோ ஆக்கினாலும் கூட இந்த ஒரு மேட்சை சிஎஸ்கே வின் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் தான் இந்த மேட்ச் நடந்த சோதனைகள். இந்த மேட்ச் நடந்த வேதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பதினோராவது ஓவர்ல ரியான் பராக் பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சு ரன் அடிச்சிருந்து ஒரு கேட்ச் கொடுத்தாரு. இந்த ஒரு கேட்சை தீக்ஷனா பார்த்தோம் அப்படின்னா டிராப் பண்ணியிருந்தாரு. இப்படி சென்னை சூப்பர் கிங்ஸ் ரியான் பராக பதினஞ்சுல டிராப் பண்ணது பார்த்தோம் அப்படின்னா ரியான் பராக் நாற்பத்தி ஏழு ரன் வரைக்கும் கொண்டு போயிட்டாரு. கிட்டத்தட்ட எக்ஸ்ட்ரா முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். முப்பத்தி ரெண்டு ரன் தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக்குச்சு சொல்லணும் சேஸை. கொடுப்பது ரவீந்திர ஜடேஜா அவர் விக்கெட் அவரே எடுத்தாரு. நீ அது என்னப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா பார்த்தோம் அப்படின்னா ஆவேஸ் கான் ஓவர்ல பால் அடிச்சு ரன் ஓட பார்த்தாரு. முதல் ரன் எடுத்துட்டு ரெண்டாவது ரன் எடுக்க ஓடும் போது ருதுராஜ் கெய்க்வாட் ஸ்டாப் பண்ண திருப்பி ஓடி வந்தாரு. அவர் என்ன பண்ணிட்டாருன்னு பார்த்தோம்னா ஓடி வரும்போது சஞ்சு சாம்சன் ஸ்டெம்பை நோக்கி பால் எறியும் போது ஒரு குறுக்கு வந்தனால அந்த பால் ஆனது இவர் மேல பட்டு ஃபீல்டிங் அப்ஸ்ட்ரக்ஷன் ஆயிருச்சு. இந்த ஃபீல்டிங் அப்ஸ்ட்ரக்ஷனுக்கு ரிவ்யூ ஆர் ஆர் பார்த்தோம்னா ரிவ்யூ போயிருந்தாங்க. அந்த ரிவ்யூல பார்த்தோம் அப்படின்னா இவர் மறைச்சு ஓடுறதுனால இவரோட விக்கெட் அவருக்கே கொடுத்துட்டாங்க. ஐபிஎல் கிரிக்கெட் வரலாறு மூணாவது பிளேயர் ஃபீல்டிங் அப்ஸ்ட்ரக்ஷனுக்காக அவுட் ஆகிறாரு.
ரவீந்திர ஜடேஜா அவருக்கு அவரே எடுத்துக்கிட்ட விக்கெட்டு. போக ராஜஸ்தான் ராயல்ஸோட ஸ்லோ ரன் ரேட்ல தான் அவங்களுக்கு வேதனையா இருந்துச்சுன்னு சொல்லணும். இந்த மேட்ச்ல ரெண்டு டீமுக்கு மாத்தி மாத்தி வேதனைகள் சோதனைகள்லாம் இருந்தாலும் கூட பார்த்துக்கிட்டு இருந்த மூணாவது ஒரு டீமுக்கு பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே வேதனையா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். அது யாருன்னு C S K versus R R match நடந்தப்போ Twitter பக்கம் போயிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அப்படி யாருன்னு தெரிஞ்சிருச்சு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. மொத்தத்துல இந்த மேட்சை பத்தி சொல்லணும் அப்படின்னா சிஎஸ்கே பிளே ஆஃப் ரேஸ்ல எவ்வளவு தூரம் ஸ்டே ஆகி இருக்கணும்னு நினைச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்களோ அதுக்கு நிகர ஆர்ஆரும் கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு சொல்லணும் சிஎஸ்கே ஜெயிக்க வைக்க. இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கிரிக்கெட் தகவலை தெரிஞ்சுக்க மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இது போன்ற கிரிக்கெட் தகவலோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரை குருவி.